அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் யார் யார் காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை காரணங்களை பார்க்குறத விட முதல்ல எங்கேருந்து தோன்றுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தானே ஆகணும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மீட்டிங் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞர் சங்க தலைவராக முகுந்தனை நான் நியமனம் பண்ணுறேன் அப்படின்னு இருக்காங்க. அந்த முகுந்தன் யார் அப்படின்னா ஐயா ராமதாஸ் அவருடைய மகள் காந்திமதி இருக்காங்கல்ல, அவங்களுடைய மகன் தான் முகுந்தன். உடனே வந்து இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்திரிச்சு என்ன சொல்கிறாங்க, கட்சியில் வந்து உழைத்த மூத்த முன்னோடிகள் எல்லாருமே வந்து இங்கே இருக்கிறாங்க, இளைஞர்களும் வந்து இங்கே இருக்கிறாங்க, அவர்களுக்கு இந்த பொறுப்பை கொடுத்தா பரவாயில்ல, நேற்று வந்தவங்களுக்கெல்லாம் வந்து பொறுப்பை கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே இடத்துல ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இது நான் உருவாக்கின கட்சி, நான் இது இங்கே நான் எடுக்கிறது தான் ஒரு முடிவு அப்படிங்கிறதையும் அங்கே பேசுகிறாங்க. அங்கேயே வந்து ஒரு விரிசல் வந்து உருவாயிருச்சு. கட்சி நிர்வாகிகள் வந்து தனித்தனியாக சந்தித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மீட்டிங்லேயே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்திரிச்சு, நான் வந்து ஒரு அலுவலகம் ஒன்று வச்சுருக்கேன், அந்த அலுவலகத்தினுடைய நம்பர் இதுதான், நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பேசுகிறாங்க. இது ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு கோபத்தினுடைய உச்சத்துக்கே கொண்டு போயிருச்சு. இப்படி தனியாக ஒரு அலுவலகம் திறக்கிற அளவுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனையில் தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து இருந்தாங்க. அதற்கடுத்து ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தாங்க. மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள் ஒரு மீட்டிங் வந்து போட்டிருந்தாங்க. அதில் மொத்தமே ஒரு பதினஞ்சு பேர் தான் கலந்து கொண்டதாக ஒரு தகவல் இருந்தது. மற்றபடி யாருமே வந்து அங்கே போகலை. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமா அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க. இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட தான் அவங்க கட்சி பொறுப்பில் வந்து அவங்க இருக்கிறாங்க. அந்த பதினஞ்சு பேர் வந்தாங்க இல்லையா, அதுலேயே வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ரொம்ப விரக்தி அடைஞ்சிட்டாங்க. நேற்று வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாங்க. நேற்றைய செய்தியாளர் சந்திப்பில் அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டுகளை தன் மகன் மீதே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து பொதுவெளியில் வந்த உடனே அது ஒரு பூதாகரமாக வந்து வெடிச்சிருச்சு. ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இது அன்புமணிக்கு வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியே வந்து கிடையாது, தலைமை பண்புங்கிறது கிடையாது அவர்கிட்ட. அவர் வந்து அம்மா மீதே வந்து பாட்டில் விட்டு வீசிட்டார், குருவை வந்து மதிக்கிறதே கிடையாது, இங்கே வந்து யாருக்கு வந்து பொறுப்பு கொடுத்தாலும் தேவையானவர்களுக்கு தான் பொறுப்பு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. நான் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சிட்டேன். முப்பத்தஞ்சு வயசுலேயே நான் வந்து ஒரு மத்திய கேபினட் அமைச்சராக்குனது இது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அந்த கட்சியில் வந்து என்னுடைய குடும்பத்திலேருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கொள்கையில் தீர்க்கமாக இருந்தேன். ஜி கே மணியான ஆளுக்கு தான் வந்து என்னை வந்து சொல்லி அந்த அமைச்சர் பதவியை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க சொன்னாங்க. பார்த்தீங்களா, நான் இதுவரையிலையும் நான் எந்த பொறுப்புலையும் இல்லாமல் தான் இருக்கிறேன், நான் சமூக நீதிக்காக நான் அவ்வளவு போராடி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர் வந்து கண்ணீர் மல்க தளதளத்தோடு ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்தாங்க. பார்க்கும்போது நமக்கும் கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் இது குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையை ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து கூப்பிட்டு உட்காந்து பேசியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லார் மனசுலையும் வந்து தோன்றுச்சு. கட்சியை வந்து உருவாக்குறது எவ்வளவு கஷ்டங்கிறது எல்லாத்துக்குமே எல்லாம் தெரியும். கட்சி ஆரம்பித்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து உடஞ்சி போய் சுக்குநூறாக ஆக்குறது ரொம்ப ஈஸி தான். உருவாக்குறது கஷ்டம், ஆனால் உடைக்கிறது ஈஸி. அதே மாதிரி தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து கூடி பேசியிருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லார் மனதிலையும் வந்து தோணுச்சு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலில் தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே அங்கே வந்து நடந்திருக்குது. அன்புமணி ராமதாஸும் சௌமியா அன்புமணி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க, பிஜேபியோட நம்ம கூட்டணி வச்சுக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரியான பேசி தான் ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து எனக்கு கொல்லி போடுற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த எனக்கு கொல்லி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அன்புமணி ராமதாஸ் எதுலேயோ வசமாக மாட்டியிருக்காரு, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறானோ அப்படிங்கிற எண்ணம் இப்போ புது வழியில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நேற்று ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டை கொடுத்த உடனே எல்லாரும் தெரிஞ்சு போச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடஞ்சிருச்சு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டம் வந்து இன்றைக்கி ஒரு ஐந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் சென்னையை சுற்றியுள்ள ஒரு மாவட்டங்களில் அந்த கூட்டம் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து தலைமை தாங்குறாங்க. எம்எல்ஏவாக இருக்கிற பாலு வந்து பக்கத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. கட்சியினுடைய பொருளாளராக இருக்கிற திலகபாமாவும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு வார்த்தையை வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து பொதுக்குழுவால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்கிறாங்க. நான் வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவன், நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவில் ஒரு சாதாரண தொண்டன் தான், உங்களோடு கீழே இறங்கி நான் வேலை செய்ய நான் தயாராக இருக்கிறேன். கட்சியினுடைய புதிய உறுப்பினர்களை நம்ம வந்து சேர்க்கணும், பழைய உறுப்பினர்களை வந்து புதுப்பிக்கிறதுக்கான வழிகளை நீங்கள் பார்க்கணும், அதுதான் நம்மளுடைய கட்சி வளர்ச்சி. அடுத்து நம்ம என்ன நோக்கத்துக்கு நம்ம எடு போகிறோமோ அந்த நோக்கத்துக்கு போகணும். அதில் ஒரு தெளிவான ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு ஐயா ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த அந்த சமூக நீதி கொள்கைக்கு முரணாக நம்ம செயல்படக்கூடாது, அவர்கள் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக பேசுகிறாங்க. அந்த இடத்துல பயங்கரமாக வந்து கைதட்டல் வந்து எழுது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைகளுமே வந்து தெளிவாக தான் எடுத்து வைக்கிறாங்க. எந்த விதத்துலையும் வந்து நம்ம இந்த பேச்சினால ஒரு முரண்பட்ட கருத்து யாருக்கும் வந்துடக்கூடாதுங்கிறதையும் வந்து பேசுகிறாங்க. அதில் சொன்ன முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, இது ஐயா ராமதாஸ் அவர்களுடைய கொள்கையை வந்து நம்ம வந்து கடைபிடிக்கணும், களத்தில் இறங்கி நம்ம வேலை செய்யணும். அடுத்து நாட்கள் வந்து நெருங்கியிருக்கு, மூணு வாரங்களுக்குள்ள இந்த உறுப்பினர்களுடைய ப- பழைய உறுப்பினர்களை புதுப்பிக்கணும், புதிதாக வந்து உறுப்பினர்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திலகபாமா அவர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்களா அப்படின்னா, பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக நான் இருக்கிறேன், நான் மட்டும்தான் கட்சியினுடைய நிர்வாகிகளை நீக்கவோ சேர்க்கவோ எனக்கு வந்து அதிகாரம் இருக்குது, அதனால் இவங்க தொடர்ந்து வந்து பொருளாளராக நீடிப்பார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்போ பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து கூடி இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு தெளிவாக வந்து சொல்கிறாங்க, தயவு செய்து இது உட்கட்சி பிரச்சனையை பற்றி நாங்கள் பேச போகிறோம், கட்சியில் என்ன நடக்க போகுது, அடுத்து வளர்ச்சி என்ன, அதை பற்றி நாங்கள் பேச போகிறோம், நீங்கள் கொஞ்சம் வெளியேறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், உங்களுக்கான ஒரு அறிவிப்பை வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், அதுக்காக தனியாக ஒரு நேரமும் ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக பேசி அதில் முடிச்சிருக்காங்க. இந்த தகப்பன் மகன் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், இந்த இருவருக்குமான ஒரு பிரச்சனை எங்கே இருந்து ஆரம்பிச்சதுன்னு ஒரு புள்ளியை பார்த்தோம் அப்படின்னா, முகுந்தன் அவர்களுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ச இது இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்பட்டதுலேருந்து தான் இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்குது. அவர் முகுந்தன் கூட நேற்று ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டார். பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர் சங்க தலைவராக இருக்கக்கூடிய முகுந்தன் அவர்கள் கூட ஒரு ராஜினாமா பண்ணி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஐயா ராமதாஸ் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க தான் நாங்கள் வந்து செயல்படுறோம், எங்களுடைய எதிர்காலம் வந்து அன்புமணி தான் அப்படிங்கிறதையும் அதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அங்கிட்ட ஐயா ராமதாஸ் அவர்களையும் விட்டு கொடுக்காம, எங்கிட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் விட்டு கொடுக்காம அவங்க இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக நம்ம தீர்வு காணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு ப்ரெஷர் போட்டாங்களே தெரியல, அவர் வந்து அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வந்து மீட்டிங் நடக்குது, நாளைக்கும் மீட்டிங் நடக்கும், நாளை கழிச்சும் வந்து அந்த கட்சி சம்மந்தமான ஒரு கூட்டம் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் என்ன ஒரு தெளிவான முடிக்கு முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.